Hi friends, Maran Veera சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோம்னா விஜய் வந்து ஃபோர்ஜரி பண்ணி நம்ம ராமச்சந்திரன் கையெழுத்தை வந்து ரகசியமாக வாங்கி எடுத்திருக்காங்க போல இருக்கு ஒரு டைம். ஸோ அதை சாக்கா வச்சு நம்ம ராமச்சந்திரன் கடைக்கும் வீட்டுக்கும் வந்து ஆஃபீஸர்ஸாக அனுப்பி வைக்கிறாங்க. எல்லா ப்ராப்பர்ட்டியுமே வந்து அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஆஃபீஸர்ஸ் கடைக்கு போய் ஒரு நாள் தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே நீங்கள் காலி பண்ண இல்லைன்னா நாங்கள் உங்களை வெளியில் தள்ள வேண்டியதாக இருக்கும் அப்படின்னுட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் வீட்டுக்கும் ஆஃபீஸர்ஸ் வந்து வீட்டை காலி பண்ணுங்க, ஒரே ஆளுக்கு இதை கொடுக்கணும் அப்படின்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒட்டுமொத்த பேரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. சார், யார் வீட்டை யார் காலி பண்றது? எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச வீடை நாங்க எதுக்கு காலி பண்ணணும் அப்படின்னதும், சார் உங்க மொத்த ப்ராப்பர்ட்டியும் இன்னொருத்தங்க பேர்ல இருக்கு, அப்படி இருக்கும்போது இந்த வீடு எப்படி உங்களுக்கு சொந்தமாகும், அது அந்த ஆளுக்கு தான் சொந்தம் அப்படின்னதும், ஆமா யார் பேர்ல இருக்கு அப்படின்னு மாறன் கேக்குறாங்க. உடனே விஜய் அவங்க அம்மாவும் என்ட்ரி கொடுக்குறாங்க. மச்சான் இருங்க, எல்லா ப்ராப்பர்ட்டியும் என்னோட பேர்ல தான் இருக்கு மாமா, என்ன அப்படி பாக்குறீங்க, இங்க பாருங்க, நீங்க தானே மொத்த சொத்தையும் என்னோட பேருக்கு எழுதி கொடுத்தீங்க, இப்ப என்னன்னா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னது. ஏய் நான் எப்படி எழுதி கொடுத்தேன் அப்படின்னு ராமச்சந்திரன் கேக்குறாங்க. ஏய் இங்க பாரு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காம இங்கிறது கிளம்படி, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில இங்க சொத்து மேலேயே கை வச்சுட்டுல அப்படின்னு நம்ம வள்ளியம்மா கேட்டதும், இங்க பாருங்க அவரு என் பேருக்கு எழுதி கொடுத்த டாக்குமெண்ட் எல்லாம் இங்க இருக்கு அப்படின்னதும் அதுல ராமச்சந்திரனோட கையெழுத்து இருக்கு. இதை பார்த்து என்ன பண்றேன்னு புரியாம எல்லாருமே தவிச்சிட்டு இருக்காங்க. உடனே Veera வந்து சீ ஃபோர்ஜரி பண்ணி எங்க மாமா கையெழுத்த ரகசியமா வாங்கி எடுத்துட்டு வெக்கமே இல்லாம உன்னோட வீடு உன்னோட கடைன்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு இது அசிங்கமா இல்லையா அப்படின்னு போதும். இங்க பாருங்க, பேசிட்டு இருக்க டைம் இல்ல, அந்த கடை வீடு எல்லாமே எனக்கு சொந்தமானது, அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா இப்போவே இந்த இடத்துல இருந்து காலி பண்றீங்க, இல்லைன்னா ஆபீசர்ஸ் எல்லாம் வந்து உங்க எல்லாரையும் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ள வேண்டியதா இருக்கும், ஏன்னா இது எல்லாம் என்னோட சொத்தாச்சு அப்படின்னு போதும். உடனே ஆஃபீஸர்ஸ் எல்லாம் என்னம்மா இப்போ புரியுதா, பாத்தீங்களா எல்லா டாக்குமெண்ட்டும் பக்காவா அந்த பொண்ணு பேர்ல தான் இருக்கு, ஒழுங்கா இங்கிறது கிளம்புங்க அப்படின்னு போது, சார் இங்க பாருங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க, திடீர்னு வந்து எங்களை விட்டு விட்டு வெளியில போக சொன்னா இத்தனை பேரும் எங்க சார் நாங்க போனது, இவ ஃபோர்ஜரி பண்ணி திருட்டுத்தனமா எங்க சொத்தெல்லாம் எழுதி இருக்கா அப்படின்னதும் உடனே ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நீங்க அந்த பொண்ணு வந்து திருட்டுத்தனமா எழுதிக்கா என்ன எழுதிக்கன்னு தெரியாதுமா, இங்க சட்டத்துக்கு வந்து சாட்சியும் ஆதாரமும் தான் தேவை, எல்லாமே அந்த பொண்ணுக்கு சார்பா இருக்கு, அதனால நீங்க அந்த பொண்ணு சொன்னா வீட்டை விட்டு வெளியில போகத்தான் வேணும் அப்படின்னதும் உடனே நம்ம கார்த்தி மாறன் பிரச்சனை பண்ண போறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம Veera வந்து சரி சார் நாங்க வெளியேறிடுறோம், இப்போ நாங்க வீடு எதுவுமே பார்க்க இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, நாளைக்கு காலையிலே நாங்க காலி பண்ணிடுறோம் அப்படின்னது. ஏய் Veera என்ன பேசிட்டு இருக்கா அப்படின்னு மாறன் சொன்னது. டேய் கொஞ்சம் பொறுமையாட்றா அப்படிங்கிறாங்க. சரிம்மா இன்னைக்கு ஒரே ஒரு நாள் டைம் கொடுக்குறேன், நாளைக்கு காலையிலே நீங்கள் போகணும் அப்படின்னதும் இங்கே பாருங்க அதெல்லாம் முடியாது சார் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. ஏமா திடீர்னு காலி பண்ண சொன்னால் அவங்க எப்படி காலி பண்ணுவாங்க, அதான் ஒரு நாள் கேட்குறாங்கல்ல, நாளைக்கு காலையிலே காலி பண்ணுவாங்க அப்படின்னதும் ஆமால பார்க்க பாவமாக தான் இருக்குது, சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொடுங்க சார் அப்படின்னுட்டு உடனே ஆஃபீஸர்ஸ் அங்கிருந்து கிளம்பினதும் உடனே மாறன் விஜய் கிட்ட கையை முறுக்கிட்டு வராங்க. இங்கே பாரு, நீ அங்கே சுற்றி இங்கே சுற்றி இங்கேயே கை வச்சுட்டல, உன்னை விட மாட்டேன், ஏண்டா இப்படி பண்ணோன்னு ரொம்ப வருத்தப்படுவ அப்படின்னது. ஐயையே எனக்கு பேசிட்டு இருக்க டைம் இல்லை மாமா, கூடிய சீக்கிரமே வீட்டையும் கடையையும் காலி பண்ற வேலையை பாருங்க அப்படின்னுட்டு விஜய் அவங்க அம்மாவும் அங்கிருந்து போனதும் அண்ணா என்னன்னா பண்ண போறோம், இப்ப என்னதான் பண்றது, இந்த விஜய் நம்ம குடும்பத்தை நிம்மதியா இருக்க விடவே மாட்டேங்கிறாளே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா அப்படின்னு சொல்லி வள்ளி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் Veera வந்து சமாதானப்படுத்துறாங்க. வள்ளிமா கண்டிப்பா கடவுள் நமக்கு நூறு வழி வச்சிருப்பாரு, இந்த சொத்தெல்லாம் மாமா வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து, அவ்வளோ சீக்கிரம் இந்த கேடுகெட்ட கைக்கு கேடுகெட்டவ கைக்கு போகாது அப்படின்னதும் இப்ப என்னதான் பண்ண போறோம் Veera, நான் வேற சொன்னேன்ல ஒரு கெட்ட கனவு கண்டேன்னு, இப்ப பாத்தியா அது பழிச்சிருச்சு அப்படின்னு போதும் இந்த பக்கம் எல்லாரும் உடைஞ்சு போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மாறன் வந்து யோசிக்கலாம் அப்படின்னுட்டு மாறன் Veera எல்லாம் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா விஜயோட அம்மா ஏண்டி ஆரம்பத்துல நாம பண்றதெல்லாம் நமக்கு நல்ல சாதகமா தான் அமையும், கடைசியில அவங்களுக்கு தான் வெற்றி அமையுது, இதுவும் அவங்களுக்கு வெற்றியில முடிஞ்சிருமோன்னு பயமா இருக்குடி அப்படின்னு போது அடைச்சி சும்மா இருமா, இங்க பாரு அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா முழு சொத்தை எழுதி கொடுத்ததா அந்த ராமச்சந்திரனே கையெழுத்து போட்டிருக்காரு, அப்படி இருக்கும்போது நீ எந்த பயமும் பயப்பட தேவையில்லை, இந்த வாட்டி அவங்க தோத்துருவாங்கம்மா, இதை விட அசிங்கம் அவங்களுக்கு கிடையாது, தெரு தெருவா அலைய போறாங்க அந்த ராமச்சந்திரனோட குடும்பம் அப்படின்னதும் விஜயோட அம்மா வந்து ரொம்ப ஹாப்பியா வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம மாறன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என் அப்பா ரொம்ப உடைஞ்சு போயிட்டாருடி, இந்த விஜய்க்கு இந்த வாட்டி நாம கொடுக்க போற பதிலடி அவ மறக்க முடியாதா இருக்கணும் அப்படின்னதும் சரி இப்போ என்னதாண்டா பண்ண போறோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ண இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாறன் வந்து செம கோபமா விஜய் வீட்டுக்கு வராங்க. என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கே, நாங்க காலையிலேயே வீட்டை வந்து காலி பண்ணிடுவோன்னு நீ நினைக்கிற எதுவுமே நடக்காது, நீ நாளைக்கு எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னதும், ஆமா மச்சான் நீங்க குடும்பத்தோட வெளியேற போறீங்க, ஏண்டி அசிங்கமாவே இல்லையா இப்படி திருட்டுத்தனமா சொத்தை எழுதுறதுக்கு அப்படின்னதும், ஆமா நான் திருட்டுத்தனமா தான் என் மாமன் கிட்ட கையெழுத்தே வாங்கி எடுத்தேன், இங்க பாரு அவரு அந்த டைம் வந்து ரொம்ப சோகமா இருந்தாரு, ஸோ அவருக்கு என்னத்துல கையெழுத்து போடுறோம் எதுல கையெழுத்து போடுறோன்னுங்கிற ஒரு அறிவே இல்லை, அந்த டைம் வரை மேல ரொம்ப நம்பிக்கையா இருந்துச்சா, அதான் ஏமாத்தி முழு சொத்தையும் என்னோட பேருக்கு மாத்தி எழுதிட்டேன், அதனால இப்போ எல்லா சொத்துமே எனக்கு தான், அதனால ஒழுங்கா இப்போவே நீங்க கிளம்புறது உங்களுக்கு நல்லது அப்படின்னதும் மாறன் முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இது எல்லாத்தையுமே மறந்து நின்று நம்ம Veera வந்து வீடியோ எடுத்துடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா இந்த விஷயத்த வந்து போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க மாறன். ஸோ போலீஸ் எல்லாம் கிளம்பி நேரா வீட்டுக்கே வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஆஃபீஸர்ஸும் வந்து இங்க பாருங்கம்மா உங்களுக்கு கொடுத்த டைம் வந்து முடிஞ்சு போச்சு, வீட்டை காலி பண்ணுங்க, அந்த பொண்ணுக்கே கொடுக்கணும் அப்படின்னதும் கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லி விஜய் வந்து நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து போலீஸ் வந்து இங்க விஜய்ங்கிறது யாரு அப்படின்னதும் நான் தான் சார் சொல்லுங்க அப்படின்னதும், இங்க பாருமா இப்படி இந்த ஊருக்குள்ளேயே கௌரவமா தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச இந்த மனுஷனோட சொத்தை அவரை ஏமாத்தி நீ உன் பேர்ல எழுதி வச்சிருக்க, அதனால ஃபோர்ஜரி கேஸ்ல உன்னை அரெஸ்ட் பண்ணலான்னு வந்திருக்கோம் அப்படின்னதும் விஜய் அவங்க அம்மாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. சார் எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, இது என்னோட வீடு, அவங்க தான் ஃபோர்ஜரி பண்ணிடுறாங்க, ஆமா நான் ஃபோர்ஜரி பண்ணி தான் இதை எழுதி எடுத்தேன்னு உங்ககிட்ட என்ன சாட்சி இருக்கு, இது என் மாமாவே இவனோட இந்த முழு சொத்தையும் என்னோட பேருக்கு எழுதி கொடுத்துருக்காரு தெரியுமா அப்படின்னதும், ஏமா அதை நீயும் வாயாலேயே சொல்லியிருக்க பாரு அப்படின்னு விஜய் பேசின வீடியோ வந்து காமிக்கிறாங்க. இதை பார்த்து விஜய் அவங்க அம்மாவும் அட பாவி அப்படின்னு சம அதிர்ச்சி ஆறாங்க. ஏமா இதெல்லாம் உனக்கு அசிங்கமாவே இல்லையா அப்படின்னு ஆஃபீஸர்ஸ் வந்து விஜயை திட்டுறாங்க. ஏய் குட்ரி அந்த டாக்குமெண்டா அப்படின்னு மாறம் பொடுக்கி பொடுங்கி அந்த இடத்துலயே கிழிச்சு போட்டுடுறாங்க. கிளம்புமா, இப்படி கேவலமா ஒரு பொம்பளையா இருந்து ஒரு பெரிய மனுஷனை ஏமாத்தி சொத்தை எழுதி வாங்கியிருக்க, உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது சார், கைது பண்ணிட்டு போங்க அப்படின்னதும் விஜய் அவங்க அம்மாவையும் கைது பண்ணிட்டு போறாங்க. ஸோ விஜய் வந்து என்ன செம காண்டாகிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் முடிச்சிருது.